உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் எழுபத்தி ஒன்று அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம், என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ஆண்டவர் உங்க மேன்மையை பெருக பண்ண போகிறார். ஆண்டவருடைய கரம் உங்களை தேற்ற போகிறது. எந்த காரியத்திலே நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, கவலையோடு கூட சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, அதுல உங்களுக்கு ஆண்டவர் மேன்மையை கொடுத்து உங்களை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். எனக்கு வேலை கிடைக்கலையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். எவ்வளவோ நான் எதிர்பார்த்துட்டேன், எத்தனையோ இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணிட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப ஆர்வமா இருக்கேன், இந்த வேலை எனக்கு நிச்சயமா கிடைக்கும், நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நிச்சயமா எனக்கு ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் அழுது கொண்டே இருக்கலாம். வேலை இல்லைன்னா இன்னைக்கு நிறைய பேரு உங்களை இகழ்ந்து கொள்ளலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களை பரியாசம் பண்ணலாம், உங்களுக்கு விரோதமாய் பேசி கொண்டிருக்கலாம், உங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம், வார்த்தைகளினால உங்களை தாக்கி உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். இதெல்லாம் நினைச்சு மனசுல வச்சு ரொம்ப கலங்கி போயிருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். மறுபடியும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு மேன்மையை கர்த்தர் கொடுக்க போறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாரா இருந்தாலும், எந்த தேசத்திலிருந்து நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும், கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களா இருந்தாலும், இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்க மேன்மையை பெருக பண்ண போகிறார். யாரெல்லாம் உங்களை இகழ்ந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை தூசித்தார்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்தித்து அவமானப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு முன்பாக உங்க மேன்மையை ஆண்டவர் பெருக பண்ண போறாரு. மறுபடியும் தேற்றி உங்களுக்கு நல்ல வேலையை ஆண்டவர் கொடுக்க போறார். நீங்க எதிர்பார்த்த நினைச்ச அந்த வேலைய கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. அதுல நீங்க ஜாயிண்ட் பண்ண போறீங்க. நல்ல செய்தியை கர்த்தர் தர போறாரு. சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தின் மூலம் எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்க வேலைக்கு போவீங்க, வேலையில உட்காருவீங்க. கர்த்தர் உங்க மேன்மையை பெருக பண்ணுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, எத்தனை பிள்ளைகள் வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, வேலை இல்லாம கஷ்டப்படுகிற எத்தனை பிள்ளைகள் உண்டு. இன்னைக்கு எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா, நாளைக்கு எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா எதிர்பார்ப்பு. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலும் இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே மறுபடியும் உடைய மேன்மையை நீர் பெருக பண்ணும். வேலையில உயர்ந்த இடத்துல உட்கார வையும். ஆண்டவரே, வேலையில அவங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடும். வேலை கிடைச்சிச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.